அண்ணா வணக்கம்.
உங்கள் பேர், ஊர் சொல்லுங்கண்ணா.
நான் உடுமலை தாலுக்கா ஆர்வேலூர் கிராமம் நம்மளது. ஏற்கனவே வந்து AKG நர்சிங் ஃபார்மில் நெட்டை மரம் எடுத்துகிட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு ஏக்கர் பக்கம் போட்டிருக்கிறேன்.
எப்போ வந்தீங்கண்ணா?
அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. முதல் பேட்ச் எடுத்துகிட்டு போய் பதினஞ்சு வருஷம் ஆச்சுங்க. அப்புறம் ரெண்டாவது பேட்ச் எடுத்துகிட்டு போய் ஒரு பத்து வருஷம் ஆச்சு. இப்போ அதுக்கு பின்னால் கடைசியாக ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னால் ஒரு பேட்ச் எடுத்துகிட்டு போய் அது இப்போ பாலை வாங்கிட்டு இருக்குது. இப்போ பின்னியும் கொஞ்சம் மிச்சம் பூமி இருக்குது, பின்னியும் நமக்கு கண் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி இப்போ வந்து AKG நர்சிங் ஃபார்ம் வந்து இப்போ கண் ஏற்றிட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது நா கன்று எடுத்து எடுத்துகிட்டு இருக்கிறோம். இனி ஒரு நா
இப்போ இதுக்கு முன்னே எடுத்து போனது எல்லாமே தாள் ரகமாண்ணா?
எல்லாமே நெட்டை ரகம் நல்லா காய்க்குதுங்க.
ம், எவ்வளோ வே- காய் வரணும் ஒரு மரத்துக்கு?
நூற்றம்பது காய் கம்மி இல்லாமல் காய்க்குது. நல்ல மரங்க இரநூறு காயும் காய்க்குது.
ம் சரி.
ஆவரேஜ் நூற்றம்பதுக்கு குறைவில்லை.
வெயிட்டெல்லாம் எவ்வளோ வருதுங்க?
வெயிட் வந்து ஐநூறு வந்துட்டு இருந்தது.
ம்.
இந்த வருஷம் மழை இல்லாதனால ஒரு நானூறு ஒரு நூறு கிராம் கம்மியாயிடுச்சு. அது நம்மளது மட்டுமே இல்லை, எல்லாமே கம்மியாயிடுச்சு.
ஓகே ஓகே சரிண்ணா. இப்போ நீங்கள் என்ன எடுக்க வந்தீங்க?
இப்போ நான் நெட்டை எடுத்து நெட்டை ஒரு ஐநூற்று நானூற்றம்பது ஐநூறு நானூற்றம்பது கன்று எடுத்துருக்கிறேன்.
ம், எவ்வளோ எடுத்துருக்கீங்கண்ணா? எடுத்துருக்கீங்க. சரி, இதுக்கு முன்னே எடுத்ததெல்லாம் நல்லா இருக்குது.
எல்லாம் நல்லா இருக்கு, எந்த நோய் தாக்குதல் இல்லை, கன்றுகள்லாம் நல்லா இருக்குது, மரங்கள் நல்லா இருக்குது.
ஓகே. ம் ம் மரம் வந்து எடுத்து போனது எல்லாமே வந்திருக்குதா? என்ன டேமேஜ் வந்துச்சா?
இல்லை, ஒன்றும் டேமேஜ் வரல.
அதெல்லாம் வரல.
எடுத்தால் ஒன்றுமே டேமேஜ் வரல, நோய் தாக்குதலே கிடையாது.
Okay okay.
நான் எந்த மருந்து இது வரைக்கும் கட்டினதே கிடையாது, மருந்து ஊற்றுனதும் கிடையாது.
ம்
நோய் தாக்குதல் இல்லை, மரங்கள் நல்லா இருக்கு,
ஆ, பருப்பெல்லாம் எப்படிண்ணா இருக்குங்க?
பருப்பு நல்லா வருது.
இளநியாக கொடுக்குறீங்களா, காயாக தான் கொடுக்குறீங்களா?
இளநியாக கொடுக்குறது நான் காயாக மட்டும்தான் கொடுத்துட்ருக்குறோம்.
ம்
ஐநூறு கிராம் வருது வந்துட்டு இருந்தது. இப்போ இந்த தடவை வந்து கொஞ்சம் மழை இல்லாதனால கிராம் கம்மியாகி இப்போ நானூறு கிராம் வருது.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
நன்றி வணக்கம்.